காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை தான் பின்னால இருக்கிற தேசி மரத்துல வந்து உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்தா கீழே கொட்டுப்பட்டு இருந்ததை அதை எடுத்து வச்சுக்கொண்டு இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க தேசி பழம் எல்லாம் கா- தேசி காயா இருக்கு. தான் பழுத்து பழுத்து விழா போகுது மக்களே. பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க நல்ல விருப்பமா இருக்கும். அதனாலதான் எங்கட இருக்கிற பச்சை பசறுகளை எல்லாம் காட்டணும்னு நான் ஆசைப்படுறேன். பாருங்க, ஒரு காட்டுங்க வடிவா. இந்தாங்கால இங்கால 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 எல்லாம் காட்டுங்க. சூப்பரா இருக்கு மக்களே, நல்லா இருக்கு. நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன், நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. ஆஹ் பாருங்க, இதுக்கிட்ட வந்துருந்தோம், நல்லா காத்துமே இருக்குது. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மாதாள மரம் காய்ச்சி காய்ச்சி விட நாங்கள் ஆஹ் வட்டி எடுத்து கொண்டிருப்போம் மக்களே. ஆஹ் வட்டி எடுத்து விட போய் திருப்பி திருப்பி காய்க்கும். ஓகே மக்களே, சரி, இவ்வளோ தான் மூன்று தேசிக்காய் வச்சுக்கேன் கையில. ஓகே, இப்போ என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்க்க போவோம். இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு சொன்னா மஞ்சள் முறுக்கு தான் செய்து காட்ட போறோம். உளுந்து போட்டு கோதுமை அவிச்சம்மா எல்லாம் போட்டு குழச்சி சுடுறோம் மஞ்சள் முறுக்கு. இப்படி சுத்து முறுக்கு தானே மஞ்சள், அந்த முறுக்கு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறோம் மக்களே. இது ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு முறுக்கு மக்களே. எல்லாமே உளுந்து தானே, அதுல கூடுதலா உளுந்து தானே சேர்க்கிறோம். ஒரு சத்துள்ள பொருளான இந்த முறுக்கு. கண்டிப்பா இதே மாதிரி பாருங்கோ, பார்த்து செஞ்சு சாப்பிடுங்கோ. ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு. நல்ல ஒரு மஞ்சள் போட்ட நல்ல வடிவான முறுக்கு. ஓகே மக்களே, யாராவது இந்த வீடியோக்குள்ள புதுசா பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை முறுக்கா கிளிக் பண்ணிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த கோதுமை மாவு வந்து அவிச்சு எடுத்துருக்கிறேன், நல்ல வடிவ அவிச்செடுத்து அரிச்செல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறேன். இப்போ புட்டு கொத்துற பேணியால மூன்று சில்வர் பேணி எடுத்து வச்சிருக்கிறேன் கோதுமை மா. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில்வர் பேணி, அதாவது கால் கிலோ உளுந்து ஒரு எழு எடுத்து வடிவா கழுவி நல்ல வடிவா எல்லாம் வச்சிருக்கேன். ரெண்டு மணி நேரமா ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்க, நல்ல வடிவா எல்லாம் கழுவி எடுத்துட்டேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா தேவையான அளவு உப்பு, அரைச்ச உப்பு எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மிளகு சீரகத்தை நல்லா வட்டிவா எல்லாம் பொடி பண்ணி வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான். இப்போ வந்து நாங்கள் உளுந்த நல்ல வட்டியா பசியா அடிச்செடுக்க வேணும். தோசை மா மாதிரி தண்ணியை வந்து கிணக்க விடக்கூடாது. இப்போ வந்து மிக்சி கப்பில் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, வடிவா போடுவோம். வேற ரெண்டு தரம் அடிப்போம். ஓகே, இதை வந்து நாங்கள் இப்போ தண்ணி விட போகிறோம். தண்ணியை வந்து நல்லா அளவாக இந்த உளுந்துக்கு மேலால விட்டு அரைச்சி எடுத்து எடுத்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இவ்வளவு விட்டுருக்கிறேன். இதை வந்து வடிவா அடிச்சு எடுத்து கொண்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அடிச்சு எடுத்து வந்துட்டேன் உளுந்த. பாருங்க, இந்த மாதிரி திக்காக இருக்க வேணும். இப்போதான் எங்களுக்கு அந்த மாவை போட்டு குழைக்க நல்ல பதத்துக்கு வரும். இப்போ வந்து நாங்கள் கிடக்கிற மீதியையும் அடிச்செடுப்போம்.
இப்போ நான் மற்றதெல்லாம் அடித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை நான் இந்த மிக்சி கப்பில் இருக்கிற ஒரு சொட்டு தண்ணி விட்டு நாங்கள் இதை கழுவி எடுக்கலாம். ஆனால் தண்ணி கூடினா தேவையில்லை, எங்களுக்கு இந்த தண்ணி தேவையில்லை. அதனால் இதுக்குள்ளேயே நாங்கள் மாவை போட்டு பிரிஞ்சோம்னு சொன்னால் சரி. நான் வந்து மிக்சி கப்பு கழுவி விட இல்லை தண்ணியை. என்ன சொன்னால் விட்டால் இப்போ வந்து தண்ணியாக வந்துடும். ஓகே, எங்களுக்கு பாருங்கோ பதத்தை காட்டுறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரிக்கு நல்லா பசியாக அடிச்சு எடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள தேவையான பொருள்களை போ போடுவோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே மாவை போடக்கு முன்னே தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்கிறேன். மா போட போகிறேன், அதுக்கு முன்னே உப்பை போடுறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்கோ. அடுத்தது வந்து மிளகு சீரகம் பாருங்கோ, இவ்வளோ போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் வாசமாக இருக்கும் உங்களுக்கு காணும். மற்றது வந்து மஞ்சள் தூளையும் போட்டுக்கொள்கிறேன். மஞ்சள் தூளையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, நல்லா தூவி வடிவாக மஞ்சள் தூளை போட்டுக்கொள்ளுவோம், காணும் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் மாவை போட்டுக்கொள்வோம். இந்த மாவை போட்டுக்கொள்கிறேன். நல்லா அவிச்ச மாவாக இருக்கணும், கோதுமை மா. பாருங்கோ, இப்போ வந்து நாங்கள் மிச்சம்னு சொன்னால் வைக்கலாம். இந்த கூடினா கரைச்சால் பார்த்து பார்த்து அளவளவாக போட்டுக்கொள்வோம். எங்களை மாக்கிடாக்கு இவ்வளோத்தையும் வடிவா கிளப்பம். பாருங்க, நல்லா மஞ்சள் கலரில் வருது. மஞ்சள் தூள் போட காணாட்டா நான் போட்டது உங்களுக்கு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் திருப்பி மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டேன் நான். பாருங்கோ, காணாது. இங்கே பாருங்க, மா காணாது. இப்போ மா போட போகிறேன். எடுத்து வச்ச மா இன்னும் போட்டு முடியலை. இப்போ இன்னும் போட போகிறேம்மா. இங்கே காட்டுங்க, இங்கே இவ்வளவு மா கிடாக்கு பாருங்கோ. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து போடுவோம், காணாது. கொஞ்சம் இடியப்ப மா மாதிரி கொஞ்சம் பெற வேணும். இதுக்குள்ள வந்து நீங்கள் மிளகு சீரகமும் போ கட்டாயமாக போட வேணும். எள்ளு போடலாம் நீங்கள், ஓமம் அது எள்ளு எல்லாம் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அது போட்டால் அந்த எண்ணெயை குடிக்கும் பறக்கும்ன்றது நான் போடுறேன் இல்லை. நல்ல காரியங்களுக்கெல்லாம் அந்த எள்ளுகள் பாவிக்கக்கூடாது சொல்கிற வினம். நான் இப்போ வந்து எண்ணெயை தான் பறக்குமென்னு சொல்லி பொறிக்கேக்கில் சில வழியில் தெரிச்சு பறக்குமென்னு நான் எள்ளு போடல. எங்கள்கிட்ட புது எள்ளு தான் கிடக்கிறபடியாக நான் போட இல்லை. பாருங்கோ, நல்ல பதத்துக்கு குழைச்சி கொண்டிருக்கிறேன். பாருங்க, எனக்கு திருப்பியும் மா காணாது. இப்போ நான் கிண்ணிக்குள்ள கிடக்குற அவ்வளோத்தையும் போட்டுக்கொள்கிறேன். எடுத்து அவ்வளவுமே போட்டுட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க, போட்டு போட்டு தான் குழைக்க வேணும். ஏன்னு சொன்னால் வேந்து கூடிச்சேன்னு சொன்னால் வேந்து கரைச்சல் இறியிடும். அதனால அளவளவா போட்டு போட்டு குழைச்சிங்கன்னு சொன்னால் மாமிஞ்சினா வச்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்து பிணைய பிணைய அந்த இந்த என்னன்னு சொல்றது, உளுந்து அடித்த தண்ணி விட்டு அடித்த தண்ணியே காணும். இதுகளுக்கு நீங்கள் தண்ணி ஒன்றும் விட்டு கூடாது. அந்த அடித்த உளுந்தே உளுந்துல இருக்கிற தண்ணியே காணும். பாருங்க, வடிவா நம்ம அமர்த்தி குழைச்சி எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இந்த பதம் எங்களுக்கு சரி. பாருங்க, நல்ல ஒரு பதம் இப்படி இருக்க வேணும். இப்படி எடுத்தோம்னு சொன்னால் இடியப்ப மா மாதிரி இப்படி இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு இந்த உருண்டை எடுத்து போட்டு இடியப்ப பொருளுக்குள்ள வச்சு எடுக்க இந்த நல்ல பதமாக வரும். பாருங்க, நான் வந்து கையை கழுவ போறேன். ஓகே, எங்களுக்கு இந்த மா குழச்சி முடிஞ்சது. இப்போ வந்து நாங்கள் இதை சுட்டெடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா எண்ணெய் வந்து விட்டுட்டோம் சட்டியில. பாருங்க, கொதிச்சு கொண்டு இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா காட்டுங்க, அந்த நல்ல மா வந்து நல்ல பதம். பாருங்க, இதுக்கு வந்து நாங்கள் எண்ணெய் எல்லாம் போட்டு அடிக்க வேணுமென்ற அவசியம் இல்லை. பார்த்தீங்களா, நல்ல பதம். தேவைன்னு சொன்னா உருண்டை எடுக்கல கொஞ்சமா எண்ணெயை இப்படி தொட்டு தொட்டு இப்படி எடுத்தோம்னு சொன்னா அந்த மா வந்து நல்லா ஒட்டாம நல்ல ஒரு பதத்துக்கு வரும் எங்களுக்கு. பாருங்க, இப்போ பாருங்க, இந்த கையில் ஒட்டே இல்லை. பாத்தீங்களா? இது வந்து நீங்கள் கோதுமை மாவை போடாமல் அரிசி மாவுலேயே நீங்கள் குழைச்சி கொள்ளலாம். அது உங்களோட விருப்பம். இந்த வெள்ளை பச்சை அரிசி மாவுல இப்போ வந்து நாங்கள் புளிஞ்சு பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இங்கால இதை இறக்கி போட்டு இங்கால புளியிற தட்டை வைப்போம். நான் இடியப்ப தட்டில் தான் புளிஞ்சு புளிஞ்சு போட போறேன். பாருங்க, இந்த உங்களோட சைஸுக்கு நீங்கள் இது எத்தனை உங்களுக்கு எவ்வளோ பெருசாக போகணுமோ அந்த அளவுக்கு புளிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து ஒரு ஓரளவு சின்னனா தான் புளியிறேன். நல்ல டேஸ்ட் மக்களை. இதை வந்து சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவீனா. ஒன்றடியா போடலாம் சட்டியில. நான் வச்சதும் சட்டி கொஞ்சம் சின்ன, கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எடு எடுப்போம். இப்போ வந்து காணாதுமா திருப்பியும் போட்டுக்கொள்கிறேன். ஒரு அழுக்குல பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது ஒரு அழுக்குல வச்சுட்டேன் மா எடுத்து. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புளிஞ்சு கொண்டு இருப்போம். புளிஞ்சு புளிஞ்சு ஒரு அஞ்சை முதல் போட்டுக்கொள்ளுவோம். ஓகே மக்களே, இவ்வளோத்தையும் முதல் நான் போட்டு பார்ப்போம். ஒரு அப்படி வருது. அந்த எண்ணெயும் வந்து எங்களுக்கு கொதிச்சுட்டுது. இப்போ வந்து போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, இந்த தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பூசினா வடிவா எங்களுக்கு விழும். பாருங்க, மற்றதையும் போட்டுக்கொள்கிறேன். ஒரு மூண்டா போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு கொஞ்சம் வேக விட்டுட்டு பிரட்டி கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அந்த மாதிரி பொறிஞ்சு கொண்டு இருக்குது. பாருங்க, கிட்ட வந்துடுது எங்களுக்கு. பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துருக்கு. இங்கே முறுக்கண்டா முறுக்கு தான். இது டக்குன்னு செய்து கொள்ளலாம் மக்களே. இது ஒரு டக்குண்டு நீங்கள் நினைச்ச உடனே இந்த முறுக்கை சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, சூப்பராக வந்துருக்கு. இங்கே பாருங்க, எடுக்க போகிறேன். இந்த இந்த கண்ணு இப்போ வந்து சின்ன நண்டபடியா பாருங்க, இந்த ஒண்டி எடுத்து காட்டுறேன். பாத்தீங்களா, நல்ல கலகலப்பா இருக்கு மக்களே. பாருங்க, இப்போ எடுத்து காட்ட போறேன் இங்கே பட்டியில. பாத்தீங்களா, சூப்பரா வந்திருக்கு மக்களே. இந்த கொஞ்சம் பச்சையா எடுக்கக்கூடாது, இதுதான் அந்த சரியான பதம் மக்களே. பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும் சாப்பிட்டா.
பாருங்க, சூப்பர். இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம். ரெண்டு தான் இதுக்கு மிச்சம் புளிய போகிறோம் மக்களே. பாருங்க, இப்போ அது வேகிற கடையில் நாங்கள் மற்ற இன்னும் ஒன்று புளிஞ்சு கொள்ளுவோம். தட்டு கிடைக்கிட நாங்கள் எண்ணெயை பூசிக்கொள்ளுங்கோ. இந்த கட்டை நான் நாலு போட போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் கூட நிற்கிதானே, ஆக மொத்தமாக புளியாதேங்கோ. இப்படி புளி புளிஞ்சிங்கன்னு சொன்னால் நல்லா மொறு மொறுப்பாக பெறும் மக்களே. பாருங்கோ, இப்போ அதுவும் போய் கொண்டிருக்குது பாருங்கோ. திருப்பி விட போகிறோம், திருப்பியும் காட்டுங்கோ. பார்த்தீங்களா அந்த பார்த்தீங்களா மக்களே, அந்த பறக்கிற தன்மை. அந்த எள்ளு போட்டால் இன்னும் கூட பறக்கும். ஆனால் போடக்கூடாது. சில வேளையில அந்த மா வந்து எதுவும் கட்டியல் கட்டியல் அரிச்சு போட வேணும். பாருங்க மக்களே, நான் ரெண்டாந்திரம் போட்டதும் எங்களுக்கு நல்லா வேகிட்டு பாருங்க. கருவை விடக்கூடாது, எடுத்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு இந்த இந்த சின்ன பின்றபடியாக உங்களுக்கு இந்த கலகலப்புற சத்தம் பாருங்க. இந்த ஒன்று எடுத்தேன்னா உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். முதலே காட்டிட்டேன் பாருங்க. கொஞ்சம் பெரிய அகப்பியால் எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லது. என்னோட கிடாக்கு நான் எடுக்கிற வஞ்சியில வந்துட்டேன். எண்ணெயை வடிவா வடிச்சு வடிச்சு எடுத்தோம்னு சொன்னா சரி. இஞ்சால காட்டுங்க பட்டியை. சூப்பராக இருக்கு மக்களே, பார்த்தீங்களா மஞ்சள் முறுக்கு. ஓகே, நாங்கள் மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம். இடைக்கிட இந்த தட்டுக்கு எண்ணெயை பூசிக்கொள்ளுங்கோ. இனிமேல் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பொரிச்சு முடிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களாண்டா மக்களே, எல்லாமே சுட்டு முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி சுட்டு முடிச்சிட்டேன். ஒரு பொட்டி வந்திருக்கு. என்னன்னு சொன்னால் இது ஒரு ஓடருக்கு தான் எனக்கு பார்சல் போட சொன்னவியல், அதனால இவ்வளவு சுட்டு இருக்கிறேன் மக்களே. இப்போ வாங்கோ, நாங்கள் எப்படி மொறு மொரன்னு முறிச்சு பார்ப்போம். இதுக்குள்ளேயே முறிச்சு காட்டுற மக்களே. பார்த்தீங்களா நல்ல மொறு மொரண்டு இருக்கு மக்களே. இப்போ முறிச்சிஞ்சால் பக்கம் வெப்பம் நல்ல மொறு மொறு இங்கே நல்ல நல்ல மொறு மொறு மக்களே. சாப்பிட்டு பார்ப்போம். ம் நல்ல நல்ல மொறு மொறுப்பா இருக்கு மக்களே. இப்போ நீங்கள் வெள்ளை அரிசி மா கூடி நான் சொன்ன மாதிரி வெள்ளை பச்சை அரிசியை வறுத்து போட்டு கூடி நீங்கள் இதுக்குள்ள போட்டு குழச்சி கொள்ளலாம். இந்த கூப்பன் மாக்கு பதிலாக உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு போட்டிங்கன்னா இன்னும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு பதமாக கருவாமல் எடுக்கணும். சூப்பராக இருக்கும். இன்றைக்கு எங்களுக்கு மதிய நேரம் தான் மக்களே. இதை சுடப்பளிக்கிறான் தம்பி வந்தாங்க சாப்பிட்டு இதாண்டா விருப்பம், வந்தாண்டா குழப்பி போடுவான். அப்போ இதில் வந்து இன்றைக்கு நான் தான் உங்களுக்கு இந்த வீடியோவை சாப்பிட்டு பார்த்து காட்டி உங்களுக்கு முடிக்க போகிறேன். சூப்பராக இருக்கு மக்களே. உங்களுக்கு விளங்கும். நல்ல மொறு மொரன்னு இருக்குது.
டக்குன்னு பார்த்து நானே என்னடா மக்களே இங்கே மெக்கு வேலை செய்தோண்டு, அதாவது இப்படி பார்த்து நான் மெக்கு வேலை செய்தோண்டு. சரி மக்களே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இதே மாதிரியே நீங்கள் சுட்டு சாப்பிட்டு கொள்ளுங்க. நல்ல சத்துள்ள ஒரு முறுக்கு மக்களே. ஏன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து போடுற கூட உளுந்து தான். அப்போ உளுந்துல இருக்கிற சத்து தெரியும் தானே உங்களுக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. திருப்பி திருப்பி சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்குது. ஓகே மக்களே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.